ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். ஐப்பசி மாதத்தினுடைய பலன்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை விட ஐப்பசி மாத விசேஷங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசி சொல்லும் போதும் ஒவ்வொரு ந- விசேஷங்களை பற்றி நான் சொல்கிறேன். ஐப்பசி மாத விசேஷங்களும் ஐப்பசி மாதம் எவ்வளோ வலிமையானதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஐப்பசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய அளவு குறைந்து சூரியன் நீச்சமாயிருக்கிறது. அஹ் ஐப்பசி மாதத்தில் தான் சூரியன் நீச்சம், அதை சுக்கிரன் வலிமையாகிறது அப்படிங்கிறது அர்த்தம். சுக்கிரன் மகாலட்சுமி, மகாலட்சுமியினுடைய அருள் அருளாசி எல்லாமே ஐப்பசி மாதத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் தீபாவளி சமயத்தில் ஐப்பசி மாதத்தில் தீபாவளி சமயம் வந்து மகாலட்சுமி பூஜை பண்றோம், குபேர பூஜை பண்றோம். இந்த மகாலட்சுமி பூஜையும் குபேர பூஜையும் நம்ம அந்த வருஷத்துக்குள்ள செல்வ நிலை உயர்வுக்கும் நம்ம அ- அன்றாடம் உழைக்கிற உழைப்பினுடைய செல்வத்தை அதிகமா விரயம் பண்ணுவதையும் தடுப்பதற்கும், நம்மளுடைய ஆஸ்பத்திரி செலவுக்கே நிறைய காசை போட்டுக்கிட்டே இருப்போம். வீண் விரயமாக கடைகளுக்கும் ஹோட்டல்ல போய் கொடுக்கறது, நண்பர்களுக்கு கொடுத்து ஏமாறுறது, பிசினஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாறுறது, இந்த மாதிரி ஏமாற்றமான செல்வத்தை இழக்கிறதுடைய தன்மையை குறைப்பதற்கும் இந்த மகாலட்சுமி பூஜை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லாரும் நினைச்சுக்கிறீங்க மகாலட்சுமி பூஜை பண்ணா நமக்கு செல்வ வளம் கூடும் அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லை, நம்ம இருக்கிற செல்வத்தை பேணுவதற்கு இந்த மகாலட்சுமி பூஜை ரொம்ப அவசியமானது. அதனால ஐப்பசி மாதம் நேர நேரத்தில் நம்ம வந்து மகாலட்சுமி பூஜை ரொம்ப அவசியம். சூரியனுடைய அளவு குறையும் போது மகாலட்சுமியின் அளவு கூடும். சூரியன் ச- சுக்கிரன் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நேர்பகையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து காலையிலேருந்து உழைக்கிற ஒரு உழைப்பாளிக்குள்ள செல்வம் சேராத ஒருத்தருக்கு நைட்டு ஃபுல்லாக பார்ட்டி மாலை எல்லாம் சுத்துறவங்களுக்கு செல்வங்கள் சேருது. அப்போ இரவு நேரத்தில் நம்ம செல்வத்தை ஆக்குப்பை பண்ணக்கூடிய அவ்வளவு சக்தியும் நம்மளுக்கு இருக்குது. அதனால தான் துலாம் ராசியில் சனி உச்சமாகும் போது நம்மளுடைய இரவின் தன்மை அதிகமாகுது, சூரியன் சுக்கிரனுடைய தன்மை அதிகமாகுது, சூரியனுடைய தன்மை குறையுது. இந்த சமயத்தில் மகாலட்சுமியும் குபேர வழிபாடும் பண்ணும்போது நம்ம செல்வ நிலையை தக்க வைத்து செல்வத்தை விரயம் பண்ணாமல் நோய் நொடிகளுக்கு கொடுக்காமல் இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஐப்பசி மாதம் நம்மளுக்கு மிக சிறந்த லட்சுமி வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக எடுத்து பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த ஐப்பசி மாசம் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை பிறப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை பூரம் நட்சத்திரத்தில் பிறக்குது, அதுவும் ரொம்ப விசேஷம். பூரம் நட்சத்திரம், சந்திரன் வந்து பூர நட்சத்திரத்தில் இருக்குது ஐப்பசி மாதத்தில், அது சுக்கிரனுடைய அப்போ வலிமையான சுக்கிரன் ஆளும் ஆட்சியாக இந்த ஐப்பசி மாதம் நம்மளுக்கு உதவியாக இருப்பதனால் இந்த ஐப்பசி மாத வழிபாடு லட்சுமி வழிபாடை நம்ம சிறப்பாக பண்ணி தீபாவளி சமயத்தை சிறப்பாக பண்ணும்போது உங்களுக்கு வளமைகள் பல சேரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த தீபாவளி சமயத்தில் சுக்கிரன் வழிபாடான லட்சுமி வழிபாடு வந்து தீப ஒளியை ஏற்றி தீபங்களுக்கு இடையில் மகாலட்சுமி வைத்து தாமரை பூவில் அர்ச்சனைகள் பண்ணி பத்து ரூபா காயின் நூற்றி எட்டு காயினை வைத்து அர்ச்சனை பண்ணி நம்ம வழிபாடு பண்ணும்போது மகாலட்சுமியின் அம்சம் அதிகரிக்கும். மகாலட்சுமி வந்து உங்களுக்கு பரிபூர்ண அருளை கொடுப்பாள். அதனால எந்த எனக்கு ஜாதக ரீதியாக சுக்கிரன் வீக்கா இருக்குது, லட்சுமி வரவில்லை, நிறைய பணம் விரயமாகுது, நண்பர்கள்ட்ட ஏமாறுறேன், நோய் நொடிகளுக்கு கொடுக்குறேன், நிறைய திருடு போகுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் மகாலட்சுமி பூஜையை, அதுவும் இந்த வருடம் சிறப்பாக இருக்கிறது. அதனால மகாலட்சுமி பூஜையை சிறப்பாக வழிபாடாக பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லுறேன். அதனால மகாலட்சுமி பூஜையுடன் நம்ம இந்த ஐப்பசி மாசத்தை பலன்களை தொடங்கலாம். இது ஒவ்வொரு ஒவ்வொரு ராசியை சொல்லும் போது இந்த ஐப்பசி மாசத்துடைய ஸ்பெஷலையும் சேர்த்து சேர்த்து சொல்லுவேன். சரிங்களா? கும்பராசி ராசி பலன்கள் ஐப்பசி மாதத்தில் என்னெல்லாம் நடக்கும், எப்படி நடக்குங்கிறத நம்ம பேசலாம். ஐப்பசி மாதத்தில் கும்பராசி என்ன செயல்கள் செய்தால் நம்மளுக்கு மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறது தெரிவதுக்கு முன்னக்கூட்டி நம்ம வந்து உங்களுடைய அடிப்படை குணங்கள் என்ன அப்படிங்கிறது என்னன்னா, நீங்க எல்லாத்தையும் பழைய விஷயங்களை ஸ்டோர் பண்ணி பழைய விஷயங்கள் படி நடப்பீங்கள். நீங்க மூதாதையர்களின் அம்சமாக தோற்றம் கொடுப்பீர்கள். எல்லாத்தையும் சேகரித்து வைப்பதில் மிக சிறந்த வல்லவர்களாக இருப்பீங்க. அதே மாதிரி மெமரி பவர் அதிகமாக இருக்கும். அதுவும் அப்போ அந்த ஷார்ட் அந்த நேரத்தில் உள்ள மெமரி பவர் கிடையாது, பழைய நினைவுகளின் மெம மெமரி பவர் நிறையவே இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சொல் உங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே கரெக்டாக நியாயமாக பேச பேசுகிற மாதிரி இருக்கும். பற்றுகளை நோக்கி பயப்ப எல்லாரையும் அன்பாக வச்சுக்கணுங்கிறதுல ரொம்ப அதிக கவனம் செலுத்துவீங்க. அதேமாதிரி உங்களுடைய வழிபாடில் வந்து கிருஷ்ணர் வழிபாடு ரொம்ப சிறந்த வழிபாடாக இருக்கும் கும்பராசிக்காரர்கள். அதாவது நட்பு ரீதிகளுக்கு முக்கியத்துவம், நண்பர்கள் நல்லா உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். நண்ப அனுகூலமாக இல்லாவிட்டாலும் நண்பர்களை நோக்கிய பயணங்கள் அதிகமாக இருக்கும். சிறுதூர பயணம் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி சிறுதூர பயணங்கள் மேற்கொண்டுகிட்டே இருப்பீங்க. வெளியில சுத்துறது அதெல்லாம் பிடிக்கும். சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்வீர்கள். தந்த தாயினுடைய அன்பு அரவணைப்பு கிடைக்காமல் தவிப்பீர்கள். தாயினுடைய அன்பு அணை அரவணைப்பு, தாயால் அவமானங்கள் இதெல்லாம் உருவாகக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டா தாயை நீங்க அவமதிக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தந்தை தந்தை தந்தையை வந்து உங்களுக்கு ரொம்ப தந்தையால் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களுடைய அறிவுரைகள் கேட்கும்போது நீங்கள் மிக சிறந்த இடத்துக்கு செல்வீர்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் சு கும்பராசிக்காரர்களுடைய அடிப்படை குணங்கள் வந்து ஆஹ் ரொம்ப பழைய விஷயங்களுடன் ஊறி போகிறது, புராதன கதைகள் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதாவது மற்றவங்களுடைய பேச்சுகள், அதாவது இது நடந்துச்சு, உங்கள் அம்மா அப்படி பண்ணா அப்படி சொல்லிட்டு பழைய காலத்து விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லும்போது அதில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். அதேபோல் உங்களுடைய வழி தாந்திரிக மாந்திரிக விஷயங்கள் மேல் அதிக நாட்டங்கள் உருவாகும். அதில் அந்த மாதிரி நாட்டத்தில் போகும்போது உங்களுக்கு அது எஃபெக்ட் அதிகமாக உருவாகும். அதனால் தாந்திரிக மாந்திரிகத்தை ப சுற்றி போகாமல் இறை வழிபாடுடன் சேர்ந்து எல்லாம் செய்யும் போது உங்களுக்கு இறைவனுடைய முழு அனுக்கிரகமும் பிளஸிங்ஸும் கிடைக்கும். அதனால இந்த கும்பராசிக்காரர்களின் அடிப்படை குணங்கள் இதுவாக இருந்தாலும் இந்த மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அந்நியர்களுடைய தலையீடுகள் அதிகமாக இருக்கும். அந்நியர்கள் வந்து உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. அந்நிய பாஷையோ, அந்நிய மொழியினவர்கள், அந்நிய நாட்டினர் யாராச்சும் உங்க கூட தொடர்புக்குள்ளே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் திருமண வாய்ப்புகளில் தகராறு ஏற்படும். அதனால் திருமணம் செய்வது தவறு. இந்த ஒரு மாத திருமணங்கள் எதுவும் குறிக்காதீங்க. அப்புறம் சொல்லும் உங்களுடைய வேலைகள் வந்து நிறைய உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பதாக இருக்கும். மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். அதுக்கப்புறம் சரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குழந்தைகள் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருப்பாங்க, உது உறுதுணையாக இருப்பார்கள். அதேபோல் நண்பர்களுடைய வருகையும் நண்பர்களுடைய சேர்க்கையும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நண்பர்களை யாராவது ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கிய கேடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அடிக்கடி ஒரு பிரிவினை அல்லது வெளியில போகிற மாதிரி கணவனோ அல்லது மனைவியோ விட்டு பிரியிற மாதிரியோ இல்லாட்டா வெளியே சுற்றுற மாதிரியோ இருக்கும். அது வந்து சில அழுத்தங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய அப்பாவால் நிறைய நன்மைகள் இருக்கும். அப்பா வந்து நிறைய அப்பாவளி சொந்தங்கள் உங்களுக்கு நிறைய இது கொடுப்பாங்க, சப்போர்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா சப்போர்ட் எப்படியோ அதே போல் உங்களுக்கு அறிவுரை சொல்பவர்கள் மிக ச மிகுந்த நம்பிக்கையுடையவர்களாகவும் உங்களுக்கு உங்கள் சரியான பாதைக்கு வழி நடத்துபவர்களாகவும் இருப்பார்கள். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யும் போது நிறைய மாற்றங்கள் உருவாகும். சிறிய சிறிய குறைகள் இருக்குது இல்லையா, கணவன் மனைவி பிரச்சனை, திருமண வாய்ப்புகள் கூடி வராது, இதெல்லாம் இருக்குல்ல. இதை வந்து சரி செய்வதற்கு வழிபாடு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளி தெய்வ வழிபாடு எடுப்பது சிறந்த முறையாக இருக்கும். விஷ்ணு துர்க்கை வழிபாடு உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விஷ்ணு துர்க்கை வழிபாடுகள் எடுத்து எலுமிச்சைப்பழ விளக்கு ஏற்றிக்கிட்டே வரும்போது மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு கம்பல்சரியாக எல்லாரும் எடுக்கிற மாதிரி நீங்களும் எடுத்தே ஆகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பானையை மண் வைத்து வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். பானையில் மண் வைத்து வழிபாடு பண்ண தெரியலன்னா செடி வைத்து ஒரு பானை மாதிரி ஒரு இடத்துல செடி வைத்து அந்த செடிக்கு தண்ணி ஊற்றி கும்பிட்டுக்கிட்டே தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்தாலே உங்களுக்கு மாற்றங்கள் வரும். அந்த செடி வந்து பானை போல் அமைப்பில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த செடியை அதில் அந்த அமைப்பில் மண்ணை போட்டு அதில் செடி வைத்து நீங்கள் இது பண்ணினீங்கன்னா பூக்கள் பூக்கக்கூடிய செடியாக இருக்கணும். அந்த செடியை வ வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உருவாகும். இது ஒரு மாதம் மட்டுமில்லை, உங்களுக்கு பானையில் செடி வைத்து வளர்ப்பது உங்களுக்கு சிறந்த பலன். அது ஜாதக ரீதியாகவே அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் கணவனுடைய ஆலோசனைகளை கேட்க முடி கேட்கக்கூடிய மனநிலையில் இருக்காது. கணவனோ அல்லது மனைவியோ ஆலோசனைகள் கேட்கக்கூடிய மனநிலை இருக்காது. ஆனால் செல்வ நிலை உயர்வுக்கு நிறைய மாற்றங்கள் உரு உருவாகும். ஏதாச்சும் புதிய பொருட்கள் வாங்குதல் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்குனீங்கன்னா ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வெல்விசர் உங்களை சுற்றி இருப்பாங்க, அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்வீர்கள். நண்பர்கள் எல்லாமே அருமையான ஒரு நட்பு வட்டத்தில் மிக அருமையான காலமாக இருக்குது. ஆனால் இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு சிறந்த மாதமாக இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து குலதெய்வ வழிபாடு அருமையாக இருக்கும். லட்சுமி வழிபாடு அருமையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அதுக்கு நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுவது மிக சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். கணவனுக்கு பாத பூஜை பண்ணுவது, கணவனை தொழுது, கணவனுடைய கா காலை பிடித்து விடுவது, இதை மாதிரி பண்ணீங்கன்னா சண்டைகளின் சச்சரவுகள் குறையும். மனைவிகளுக்கு பூக்கள், அந்த பழங்கள், ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா கணவனுக்கும் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய சிறு சிறு தகராறுகள் மாற்றங்கள் நிறைய உருவாக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய பழைய விஷயங்களை மனதுக்குள்ள போட்டு அழுத்தி கொண்டு இருக்காதீங்க. அது தலைவலியாகவும் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நிறைய பொருள் விரயமாகுவதை கூட நினச்சி ரொம்ப யூஸ் பண்ண யோசிப்பீங்க, ஏன் இவ்வளோ பொருள் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிலாம். அதெல்லாம் உங்களுக்கு வெளியே கழியணும், உங்களை விட்டு வெளியே போகணும் இருப்பதால் அது உங்களை விட்டு விலகி போகும். அதை நினைத்து ரொம்ப யோசிக்காதீங்க. சேமித்த இது க வேஸ்ட்டாக போகுதே அப்படிலாம் யோசிக்காதீங்க. எல்லாமே ஒரு காலம் கா காரண காரியத்தோடு நடக்கும். அதனால் மன அழுத்தத்தை அதிகமாக உருவாக்காதீர்கள். மன அழுத்தம்னா நிறைய பழைய விஷயங்களை யோசித்து மனத்தை நீங்கள் ரொம்ப ட்ரை ஆக்கிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி சிறு விஷயங்களை கவனமுடன் செய்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசிக்காரர்கள் ஏற்கனவே சிறந்த மாதமாக ஐப்பசி மாதம் இருப்பதனால் இன்னும் சிறப்பாக இருக்கும் மகாலட்சுமி வழிபாடுடன். அப்புறம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய கலர் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா மஞ்சள் கலர் பட பயன்படுத்தலாம். எல்லா கலரும் பயன்படுத்தலாம். வெள்ளை, கிரே, வெள்ளையும் ஃபேண்டா கலரும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அது மாதிரி கிரே, கருப்பு பயன்படுத்தக்கூடாது. இந்த கலர்லாம் பயன்படுத்தாமல் மற்ற எல்லா கலரும் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சிறந்த முறையில் வெற்றிகள் பெறலாம். அதே மாதிரி தானம் கொடுக்க வேண்டியது என்ன தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் வந்து நீர் மோர் ஆகாரங்கள் தானம் கொடுப்பது. அதுக்கப்புறம் பழைய புராதன விஷயங்களை பற்றிய தகவல்கள், மெட்டீரியலான பொருட்கள் இதெல்லாம் தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றங்கள் நிறைய வெற்றிகள் வரும். இந்த சிறு சிறு விஷயங்கள் நான் சொல்வதை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெற்றீங்கன்னா வாழ்வின் பல விஷயங்கள், பல நன்மைகள் உங்களை தேடி வரும். வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.